அந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. நம்ம இன்னைக்கு கார்த்திகை தீபம் வந்துட்டுருக்கு இல்லைங்களா, கொடியேற்றம் பண்ணியாச்சு. இப்போ முருகருக்கு நம்ம அந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு செய்ய வேண்டிய திருப்பாகம், அதாவது சுவாமி நெய்வேத்தியம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. முருகருக்கு ரொம்ப பிடிக்குமா, அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கும் இந்த நெய்வேத்தியம் ரொம்ப பிடித்தமானது. இது பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பார்த்திங்கன்னா பால் வந்து இந்த எந்த கப்பால் தான் எல்லாமே அளந்திருக்கேன். நீங்கள் கிளாஸ் எடுத்தாலும் சரி, கப் எடுத்தாலும் சரி, அதை படி கரெக்டாக. இந்த கப்பால் ஒரு கப் கடலை மாவு, கொஞ்சமாக தான் பண்ணுறேன். ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் பால், ஒரு கப் முந்திரி பருப்பு, ஒரு கப் நெய், ஒரு கப் நெய் சேர்த்துருக்கேங்க. அதோட இந்த கப்பில் வந்து ரெண்டு கப்பு சர்க்கரை, அது போக கொஞ்சோண்டு இருக்குது. ரெண்டு கப்பு சர்க்கரை. சர்க்கரைக்கு பதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க, ரொம்ப ஈஸியானது, நம்ம கிளறதுக்கு தான் நேரம் ஆகும். மற்றபடி ரொம்ப ஈஸியாக சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் முந்திரியாக நான் வறுத்து வச்சுக்கிறேன். அந்த முந்திரியில் எடுக்கக்கூடாதுங்க, நம்ம தனியாக முந்திரியாக எடுத்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் மேலே தூவுறதுக்கு இதை வறுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கடலை மாவு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம சேர்த்து எடுத்து வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கலந்து கொடுக்கணும். விஸ்க் இருந்தால் பெஸ்ட்டுங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்துங்க, கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் நான் இதெல்லாம் செய்கிறேன். இப்போது அடுப்பில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சு. பக்கத்தில் நின்று கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கிளறி கொடுத்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை அப்படியே உருக ஆரம்பிக்கும். ரெண்டரை கப்பு சர்க்கரை சொல்லிடுங்க.
நல்லா கைவிடாமல் கிளறுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். சிம்மில் வச்சு பண்ணணும். நம்ம முந்திரி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து நல்லா ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மிக்சியில் நைஸ் பவுடரை ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு அப்படியே இருக்கட்டும். அடி மட்டும் பிடிச்சிடாமல் நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. அப்பப்போ நெய் சேர்த்துக்கோங்க. நான் இந்த முந்திரியை அரைச்சிட்டு வந்துடுறேன். இங்கே அப்படி அரைக்கணும் அப்படின்ற ஸ்டேஜில் கூட அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட ஆள் ஹெல்ப்புக்கு இல்லைன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், நம்ம நெய் விட விட அப்படியே பூத்தா போல் வருது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க, உருக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. முந்திரி போட போட அது கெட்டியாயிடும். இது எப்படி ரெடியாக எடுத்துகிட்டு தெரியுங்கன்னா, அப்படி சுற்றி வர வந்து அப்படியே சக்கரை பாதம் மாதிரி பிடிக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த பக்கம்லாம் பிடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டேஜ் வருமோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நேரம் ஆக ஆக அது வந்து கெட்டிப்பட்டுடும். இப்போது நம்ம அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு தான் நான் கிளறிட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சுங்க. இப்போது நம்ம நெய் தடவிய பிளேட்டில் ஊற்றிடலாம். ஆற ஆற சுவாமி நெய்வேத்தியம் கெட்டியாயிடும். ஈஸியாக ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு இந்த திருபாகம் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்க.
இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு சேர்த்துட்டேன். அவ்வளோதான். சூப்பராக சுவாமிக்கு சஷ்டி தினத்தன்னைக்கு பண்ணக்கூடிய திருப்பாகம் ரெடி ஆகிடுது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் சஷ்டி, கிருத்திகை, கார்த்திகை தீபம் அந்தப்பெல்லாம் ரொம்ப ஸ்பெஷல். இது சுவாமிக்கு உள்ளன்போடு நம்ம ஆத்மார்த்தமாக அதை நெய்வேத்தியம் பண்ணி சுவாமிக்கு நம்ம வந்து வைக்கும்போது நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெய்வேத்தியம் திருப்பாகம்.